நம்ம தாத்தா, அப்பா, ஏன் நான், என்னுடைய நண்பர்கள், நண்பர்களுடைய அண்ணாமாரோட சின்ன குழந்தைகள், ஸோ எல்லாருமே வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேற எந்த நடிகரோட படத்தை போட்டாலும் அவங்களுக்கு வந்து பெருசா அதுல விருப்பம் இருக்காது. அது வந்து தலைவரோட காந்த சக்தி. அவரை பார்த்துட்டு அவரோட ஸ்டைலை பார்த்துட்டு அன்றும் சரி இன்றும் சரி என்றும் சரி அந்த ஸ்டைலு, அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ், அந்த அட்ராக்ஷன், அந்த ஹரிஸ்மா அது அவரை விட்டு போகாது, கூடவே பிறந்தது. அப்ப அப்படி ஒரு மனிதரை பார்த்துட்டு வேற நபர்களோட படங்களை பார்க்கக்குள்ள அது எப்படித்தான் நல்லா இருந்தாலும் நல்லா இருக்காது, சரியா? ஸோ அப்போ அதே மாதிரி தான் இந்த பிக் பாஸ் சீசன் நைன்ல வந்து ஜனனி அசோக் குமார், ஆஹா ஹீரோயின் மெட்டீரியல் பா அப்படின்னு இங்கால வந்து கலையரசன், ஆக்டர் கலையரசன் அவர்கள் வா வேற லெவலில் வாராருட வாராருல தலைவர் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட். புவியரசு அவர்கள் ஸோ பார்க்க பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்காரு, நம்ம அண்ணா மாதிரி இருக்காரு, நமக்கு தெரிஞ்சவர் மாதிரி இருக்காரு, அந்த ஒரு நம்மள அந்த ஒருத்தர் அப்படின்ற மாதிரி ஒரு கனெக்டிவிட்டி வருது இல்லை. அப்புறம் உமையர் குக் வித் கோமாளியில மிஸ் பண்ணோம், அவரை பத்தி எப்பதான் தெரியும். சரி நூறு நாள்ல வந்து வடிவா வந்து படிச்சிடலாம் அப்படின்னு நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு அதிகமா இருக்குமில்ல. இவங்கெல்லாம் இல்லாம போனா, வராம விட்டா, ஏன் ஜனனி அசோக்குமார் அப்படின்னு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஃபீமேல் கண்டஸ்டன்ஸ்ல அவங்களுக்கு இணையான ஸ்கிரீன் பிரசன்ஸ்ல இது வரைக்கும் பேர்களை வந்து காண முடியல நான் பார்த்த வரைக்கும், சரிங்களா? இனி வருவாங்க. இப்ப முத்துக்குமரன் என்ற பேர் தெரியாம வந்தது போல இனிமேலும் தெரியாம வருவார்கள் என்ற பெரியது ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸ்கிரீன் பிரசன்ஸ் என்றது ரொம்ப முக்கியம். அது எந்த ஷோவா இருக்கட்டும், அது படமா இருக்கட்டும், சீரியலா இருக்கட்டும், அது வந்து ஒரு அந்த ஷோவை கொண்டு போற ஒரு காந்த சக்தி. இப்ப குக் வித் கோமாளியில ஷபனா மேம், ராஜு அண்ணா அவர்கள் இல்லைன்னா அந்த ஷோ இல்லை, சரியா? ஸோ அப்ப அப்படிதான் எத்தனை பேர் இருந்தாலும் அதை கொண்டு போறதுக்கான அந்த ஸ்ட்ராங் அத்திவாரம் போற நபர்கள் தேவை. அதுல ஃபீமேல் கண்டஸ்டன்ஸ்ல இப்போ வரைக்கும் வந்த பேர்ல ஜனனி அசோக்குமார் மேம் அவர்கள் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பக்கா பர்ஃபெக்டான ஒரு நபர். சரி, அப்ப அப்படி இருக்கக்குள்ள இந்த நபர்கள்லாம் இப்ப மட்டனு, சிக்கனு, இறாலு, நண்டு வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு போட்டு போய் அங்க வெறும் சோறும் சாம்பார் இருந்தா எப்படி இருக்கும்? அது நல்லா தான் இருக்கும். ஆனா நம்ம எதிர்பார்த்துட்டு போயிருப்போம்ல, அது ஹெல்த்துக்கு நல்லதான். ஆனா நம்ம எதிர்பார்த்துட்டு போயிருப்போம்ல, டிசப்பாயின்மெண்டா இருக்கும்ல. ஸோ அதுதான் கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன்னா இப்ப வேற சில பேர்கள் வந்துச்சு. அப்ப அதை பார்க்கக்குள்ள கிருஷ்ணன் சார் அவர்கள் கூட வந்து ஒரு விடயம் சொல்லியிருந்தாங்க, இந்த வாட்டி சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸுக்கு வந்து நாங்க வந்து அதிகமா இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கோம் வந்து தெலுங்குல எடுத்து போட்டானுங்க. படாத பாடுபடுறானுங்க ஷோவை கொண்டு போவேன். நாகார்ஜுனா சாரோட வீக்கெண்ட் எபிசோட் தான் ஃபயரா இருக்கு, நல்லா இருக்கு. அதுக்கு அங்கால விழுந்துட்டு, ஏன்னா hero material hero heroine material இல்லை.
ஹீரோ இல்லாம ஹீரோயின் இல்லாம படம் போட்டா ஓடாது. அது வந்து தலை இல்லாத உடல் மாதிரிதான் இருக்கும். அது வந்து பார்க்க முடியுமா? இல்ல இல்ல. அதுதான் அங்க தெலுங்குல வந்து பெரியது ஒரு மைனஸா இருக்கு. அப்ப இங்கேயும் அப்படி நடக்கக்கூடாதுன்றதான் நமக்கு ஒரு பெரியதொரு பயம். ஆனா விஜய் டிவி அப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்னு எனக்கு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்கு. சரிங்களா? ஸோ ஓகே, சரி, ஏன்பா இப்படி புலம்புற, என்னாச்சு அப்படின்னுக்குள்ள ரெண்டு பேர்கள் வந்துச்சு. அதை பற்றி அப்டேட், பிக்பாஸ் சீசன் நைனுக்கான ரெண்டு பேர்கள். சரிங்களா? அதுல ஒண்ணுக்கு வந்து எனக்கு இன்னொரு கருத்து ஒன்று இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. மக்களே, ஒரு சின்ன ஒரு இது ஒண்ணு, சதுரங்க வேட்டை படம் பார்த்துருப்பீங்கல்ல, வேற லெவல்ல நாட்டியா அவருடைய பேரு, ஹீரோவா நடிச்சாரு, வேற லெவல்ல மக்களை ஏமாத்துவார். அப்ப நமக்கு தோணி தோணிச்சு இப்படியும் பண்ணுவாங்களா பைத்தியக்காரங்க, இதே நம்புறாங்களே அப்படின்னு. அப்படி இல்லை, அதுக்கு மேலையும் பண்ணுவாங்கன்னு ஒருத்தர் வந்து காமிச்சு கொண்டிருக்காரு. சரியா? இப்ப நான் நம்ம வந்து நேத்து வந்து நம்ம நண்பர்கள், மீடியாவில் இருக்கிற நண்பர்கள், அதுல சீனியர்ஸு, ஜூனியர்ஸு, அப்புறம் சில பத்திரிகைக்கார நண்பர்கள், அப்புறம் சில டீச்சர்ஸ் அப்படின்னு ஒர்க் பண்றவங்க, ஒரு பதினாறு பதினேழு பேர் சாப்பிட போயிருந்தோம். ஃபுட் ஆர்டர் பண்ணிக்குள்ள டைம் எடுத்துச்சு. அந்த பதினேழு பேர் வைங்க, பதினேழு, ஆமா பதினேழு பேர்ல எட்டு பேர் ஒரு ஆளோட ப்ரொஃபைலை மட்டும் பார்க்குறாங்க. அந்த ப்ரொஃபைலை பார்த்துட்டு அப்படின்னு சிரிக்கிறானுங்க. சரி பாரு, நான் சொல்ல நினைச்சேன் சொல்லியிருக்கான், மாமா இவனை இப்படித்தான் திட்டணும், ஆமா இவனை இப்படித்தான் செய்யணும், இங்க பாரு இதெல்லாம் டான்ஸ் ஆடுது பாரு அப்படின்ற மாதிரி அந்த நபர், அந்த நபரோட வீடியோ, முக்கியமா அந்த நபரோட அந்த வீடியோக்கு வந்த கமெண்ட், அதை இவங்க ரசிக்கிறாங்க, அடிக்ட் ஆயிட்டாங்க, அதுக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க. நான் ஒரு சகோதரிகிட்ட கேட்டேன், அங்க என்ன இது அப்படின்னுக்குள்ள எனக்கு தூங்க முதல் கூட இந்த நபரை திட்டுறவங்களோட கொமெண்ட்டை பார்த்தா தான் எனக்கு நிம்மதியா இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம டென்ஷனா இருக்கக்குள்ள இவரோட குரங்கு சேட்டையில பார்த்து அதுக்கு நான் திட்டி போட்டு போட நினைப்பேன், இல்லை வேற சில பேர் போட்டு கொமெண்ட் திட்டி இருந்தா அதுக்கு லைக் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் தான் தூக்கம் வரும், நிம்மதியா இருக்கும் அப்படின்னு. அந்த நபர் யாருன்னா திவாகர் அவர்கள். அப்ப இங்க யாரு உண்மையான கோமாளி? இப்ப இவ இப்ப இவங்க வந்து அடே கோமாளி வேற ஏதாவது பண்ணுடா, உனக்கு இது சரி வரலடா, உனக்கு நடிப்பு வரையலடா, அது வரையலடா அப்படின்னு திட்டுறானுங்க. அந்த திட்டுறத ஒரு கூட்டம் ரசிக்குது. எப்படியோ அந்த வியூ எல்லாமே அவருக்கு தான் போய் சேருது. சரி, சும்மா ஒரு கோமாளித்தனமான ஒரு வீடியோ போட்டாலே ஏழாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் பண்ணி வியூ எடுக்கிறாரு. அப்ப இங்க உண்மையான கோமாளி யாரு?
அவரை கோமாளின்னு சொல்ற மக்களா, இல்ல வாங்கடா கோமாளிகளா உங்களை வச்சுத்தாண்டா நான் தொழில் பண்ண போறேன் வா வா அப்படின்ற மாதிரி சும்மா ஒரு குரங்கு சட்டை, நான் தான் அடுத்த சூர்யா, நான் தான் அடுத்த தனுஷ் அப்படின்னு சொல்ல வந்து திட்டுறானுங்க. இப்ப யாரு யார கோமாளி ஆக்குறது முடிவு பண்ணிக்கொள்ளுங்க. இந்த கோமாளித்தனம் இந்த பப்ளிசிட்டியை வச்சு பிக் பாஸ் சீசன் நைனுக்கு பேர் அடிபடுது அப்படின்ற மாதிரி இந்த ட்ராக்கர்ஸ் லிஸ்ட்ல இவரோட பேர் வருது. அப்ப உண்மையான கோமாளி யாரு? உண்மையான பிசினஸ்மேன் யாரு? மாஸ்டர் மைண்ட் இல்ல பா. ஸோ இப்படிதான் மக்களே நம்ம வந்து சில பேர் இப்ப சொல்லுவாங்க நியூட்டனோட விதின்னு, நம்ம வந்து இப்படி துப்புனா நம்ம மூஞ்சிதான் எல்லாம் விழுமின்னு, அது மாதிரி தான் கிடைக்கு சில விடயங்களை பார்க்கக்குள்ள. ஓகே, இந்த வீடியோல வந்து பிக் பாஸ் சீசன் நைனுக்கு போக இருக்கின்ற போட்டியாளர்கள்ல ரெண்டு பேரோட பேரு. அதுல ஒண்ணு வந்து ஃபோக் டான்சர் ரம்யா அப்படின்றவங்க, அவங்க வரக்கூடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஆனா எதை வச்சு எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. சோசியல் மீடியாலையும் பெருசா இல்லை. ரெக்கமெண்டேஷன் ஸ்ட்ராங்கா இருக்குமோ? போன வாட்டி ரியா வந்திருந்தாங்க, ஒண்ணுமே பண்ணாம, பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணாம பிக் பாஸ் ரிவ்யூன்னு அடிச்சு விட்டாங்க. அவங்களோட ஃப்ரெண்டு வர்றாங்கன்னு கதை அடிபடுது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ ரம்யாவாம் அப்படின்னு ஃபோக் டான்சராம் அப்படின்னு வந்து அவங்களோட பேர் அடிபடுது. புதுசாக அடிபட்ட பேர் அவங்க தான். எனக்கு நம்பிக்கை இல்லை அவங்க மேலே. அதாவது அவங்க வருவாங்க, வர்றது வராத நம்பிக்கை இல்லைன்னு இல்லை, அந்த போட்டியாளர் மீது பெருசாக எதிர்பார்ப்பு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? ஸோ ஓகே, அவங்களோட நான் வந்து அவங்களோட திறமை அழகு அதை நான் குறை சொல்லலை. பிக் பாஸ்ல சாதிக்கிறதுக்கு ஒரு தனி இது ஒன்று வேணும். சரிங்களா? இப்போ வேட்டைக்கு போறோம்னா இவன் வேட்டையாடுவானா மாட்டானா அப்படின்னு நம்ம கணிக்க முடியுமில்ல, அதைத்தான் நான் சொல்றேன். இவங்க வேணா எனக்கு அந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லை. ரம்யா ஃபோக் டான்சர். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து திவாகர் அவர்களுடைய பேரு அடிபடுது. எனக்கு தெரிஞ்சு அவர் இன்னொரு டிவியோட ரெண்டு வருஷம் கான்ட்ராக்ட் போட்டிருக்காரு. அது இன்னும் ஒரு வருஷம் வெளியில பாக்கி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கக்குள்ள இங்க வர முடியாது. அதை தாண்டி ஏதாவது ரெக்கமெண்டேஷன் அப்படி இப்படி பேசி கீசி வர்றாரான்னு எனக்கு தெரியல. சரிங்களா? ஆக மொத்தத்துல திவாகர் அவர்கள் விடயத்துல அவரை திட்டி கமெண்ட் பண்ணி அப்படி அவரை கோமாளி என்றவங்க கோமாளிகளா அவரால் ஆக்கப்படுறாங்களா இல்ல அவர் உண்மையான கோமாளியா அப்படி என்பதை நீங்க முடிவு பண்ணுங்க மக்களே. சாதாரணமாலாம் பெரிய டிவில எல்லாம் போக முடியாது. ஒரு பெரிய டிவியில ஒரு நகைச்சுவை ஷோக்கு வந்து போறாரு, அங்க போய் வந்து அந்த இதுகளை வந்து பண்றாரு, இன்டர்வியூக்களை வந்து கொடுக்குறாரு. அதுவும் வந்து சும்மா ஒரு வீடியோ போட்டாலே இருபதாயிரம் முப்பதாயிரம் என்ற மாதிரி எடுக்கிறாரு. அதுக்கு அவரோட கொமெண்ட்டை பார்த்தா எங்களுக்கு நிம்மதியா இருக்குப்பா அப்படின்ற மாதிரி மக்கள் சொல்ற மாதிரி மக்களை அடிக்ட் ஆக்கியிருக்காரு. இப்போ உண்மையில கோமாளி யாரு?
நீங்களே முடிவு பண்ணிக்குங்க, சரிங்களா? ஐயோ என்ன மாஸ்டர் மைண்டா செயல்படுறாங்களா? அந்த இன்டர்வியூவர் ஒருத்தர் சொன்னார்ல, எல்லாம் தெரிஞ்சுதான் பக்காவா பண்றாருன்னு. சத்தியமா உண்மை, சத்தியமா உண்மை. எனக்கு தெரிஞ்சு இவர் வர சான்ஸ் இல்லை. இன்னொரு ஷோல இவர் இருக்கிறபடியா, இன்னொரு டிவியில இருக்கிறபடியா. அப்படி வந்தாலும் இந்த டிவிக்கு நல்ல ஒரு டிஆர்பி கிடைக்கும், ஷோக்கு நல்ல டிஆர்பி கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். ஒரு நார்மல் போன்ல எடுத்து போடுற ஒரு வீடியோக்கே அவரை திட்டுறதை பார்க்கறதுக்குன்னு இத்தனை பேர் வர்றானுங்க. அதுவும் ஐடியில் அஞ்சு வருஷம் இருந்தவங்க, டீச்சர்ஸாக ஒரு நாலஞ்சு வருஷம் இருந்தவங்க, அதில் ஒருத்தங்களுக்கு வந்து கல்யாணமும் ஆயிட்டு அப்படி ஒர்க்கு ஒர்க்கு குடும்பம் ஈவன் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களே இந்த இதுக்குள்ள இவருடைய வலையில விழுந்திருக்காங்கன்னா, இவரை பிக் பாஸுக்குள்ள போட்டா இவரை திட்டுறதுக்கு பார்க்கறதுக்குன்னே கூட்டம் வருமா இல்லையா? கண்டிப்பா வரும். இது விஜய் டிவியோட மாஸ்டர் மைண்டு. வந்தா பார்ப்போம் என்ன மாதிரின்னு. பட் அதுக்கு முதல் நம்ம கரெக்டான லிஸ்ட் சொல்லிடுவோம், சரிங்களா? இது வந்து போய்கொண்டிருக்கிறது தான், இன்னும் கன்ஃபார்ம்டான பேக்கேஜ் வரவில்லை, சரிங்களா? நன்றி.